ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டியில் வந்து அவுட்டரில் ஒரு மிகப்பெரிய ஏரியாங்க. ஆமாங்க, அந்த மிகப்பெரிய ஏரியா சந்திக்கிறது தான் நம்ம வந்து ஒரு அண்ணாங்கிட்ட எப்படியோ ஒன்று லிஃப்ட்டு கேட்டு வண்டியில் ஏறி உட்காந்தாச்சு. அந்த மிகப்பெரிய ஒரு ஏரியாவை இதுவரையும் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க, அப்படி ஒரு ஏரியா சொல்லலாம். ஏன்னா அந்த வீடியோ நீங்கள் கடைசி எண்டில் பார்க்கும்போது ஐயோ என்னடா அது அப்படியா வா அப்படின்ற வாயை பொழந்து நீங்களே பார்ப்பீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட ஒரே ஒரு இதுதான், நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த ஓரத்தில் அந்த பெல் ஐக்கன் மட்டும் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதுக்கு பார்க்குறதுக்கு நீங்களும் அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நாம் என்ன எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கரெக்டாக மணி ஷார்ப்பாக ஒரு அஞ்சு மணி இருக்கு நினைக்கிறேங்க. அப்படியே அந்த அண்ணா கிட்ட லெஃப்ட்டு கேட்டு வண்டியில் ஏறி உட்காந்தாச்சு. ஏறி உட்காந்துட்டு அப்படியே அந்த இயற்கையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே இப்போ கிளம்பியாச்சு. ஏன்னா இதில் சொல்லி ஆகணும் என்னன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை மணிக்கு நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது அங்குள்ள அந்த கிளைமேட்லாம் செம்மையாக இருந்தது. பார்க்கும் போதும் அப்படியே வேறலாம் இருந்தது. ஜாலியாக அப்படியே ரசிச்சுட்டு இந்த டிரைவர் அண்ணா கூட பேசிக்கிட்டு அப்புறம் எல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தோம். ஆனால் பட் அந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது பெங்களூர் சிட்டியிலேருந்து அவுட்ரு, அதாவது டோல்கேட்லேருந்து டோல்கேட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா வந்து மெயினான ஒரு ஏரியான்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை கருதப்படுதுன்னு சொல்லலாம். அதாவது அந்த ஏரியா வந்து நம்மளுக்கும் சரி பார்க்க, இதுக்கு முன்னாடி நாமளும் நிறைய டைம் வந்திருக்கோம். ஆனால் பட்டு சரி பார்க்க முடியாமா இல்லை முடியாதா அப்படின்னு கொஞ்சம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்தது. சரி ஓகே, அங்கே உள்ள அப்புறம் நம்ம டிரைவரெல்லாம் விசாரிச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அந்த டைமிங் போனால் கண்டிப்பாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஆ ஓகே நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இந்த டிரைவர் வந்து நிறைய பேர் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்போல்லாம் தெரியும் அவங்களுக்கு தெரியுங்களா, சரி ஓகே அப்படின்ட்டு நாங்களும் கொஞ்சம் அப்படியே மனசு கொஞ்சம் ஆயத்தை வச்சு அப்படியே போயிட்டு இருந்தோம். ஆனால் அப்படி என்ன சொல்லி அவங்க என்னன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரோடு நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க தார் ரோடு கிடையாது, எல்லாம் காங்கிரீட் ரோடு. இப்படி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா வேற இருந்தது. என்ன கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஆடிட்டு இருந்தது. என்னன்னா வச்சுக்கோங்க, கேமரா சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் கிட்டத்தட்ட நம்ம இந்த பெங்களூர்லேருந்து நாம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா காட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ட்ராவலுங்கிறது வந்து வெறித்தனமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஒரு என்னடா பெங்களூருக்குள்ளேயும் இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிறத யோசிக்க பார்க்கக்கூடிய ஒரு அந்த பயணங்கிறது நம்மளுக்கு தெரியும், நம்ம இப்போ ட்ராவல் பண்ணும்போது தெரியும். அது மட்டும் இல்லாமல் வச்சுக்கோங்களேன், அந்த கிளைமேட் பாருங்க, அதாவது அந்த பொழுது வெடிந்து வெடிகிற அந்த காட்சி, அது பார்த்தீங்கன்னா அந்த இப்போதான் கொஞ்சமாக வெளிச்சம் வரதா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த ட்ராவல் பண்ணும்போது அப்படியே அந்த பனி, அப்படியே அந்த காற்று ஜில்னஸ் காற்றோட அந்த குளிரோட அப்படியே எதமாக அந்த வண்டியில் உட்காந்துட்டு அப்படியே அந்த அழகாக ரசிச்சுட்டு இந்த ட்ராவல் பண்ணும்போது அது ஒரு தனி சுகம் சொல்லலாம். அப்படியே பாருங்க, இந்த மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் நாங்கள் யோசிச்சு பார்ப்போம் அப்பப்போ. சரி யோசிச்சு பார்ப்போம், மைண்ட் செட்டில் கற்பனை நம்ம இங்கே போய் வாழ முடியுமா, ஒரு ஒரு டூ பிஹெச்கே ஒரு வாடகை ஒரு ரூம் எடுக்க முடியுமா பார்த்தீங்கன்னா, ஒரு அது அன்னைக்கு நமக்கு ஒரு குத்து மதிப்பு பார்த்து வச்சு ஒரு ஒன்றரை லட்ச ரூபா இல்லை ஒரு லட்ச ரூபா அதிகம் அந்த வாடகை இருக்கலாம். ஆனால் பட் நம்மளால் வந்து ஒரு மூணாயிரம் ரூபா ஒரு ரெண்டாயிரம் ரூபா வருது பெருசாக நம்ம வீடு பார்த்து என்ன அவ்வளோ பேர் அவ்வளோ வாடகையா அப்படிங்கிறத நாமளே கொஞ்சம் யோசிக்கக்கூடிய நம்ம ஒரு சாதாரண ஒரு பீப்புள், ஆனால் நடுத்தரில் ஒரு மக்கள் சொல்லலாம். ஆனால் அந்த லெவல் நம்ம ஹை கிளாஸ் நம்ம போய் பார்க்கணும்னா கண்டிப்பாக நம்ம கற்பனை கூட ஒரு ஏணி வச்சா கூட எட்டாத ஒரு விஷயம் தான் அந்த விஷயம் நம்ம சொல்ல போகலாம் சொல்ல போனால். ஆனால் இதில் என்னென்னா வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து பெங்களூர் சிட்டிக்குள்ளே வந்து நாம் பெரிய பெரிய மரம் அந்த மாதிரி இருக்குன்னா, ஏன்னா அவுட்ரு சைடில் இருக்கலாம், ஆனால் பட்டு சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக ஒன்று கூட நம்ம எதிர்பார்க்க முடியாது. கண்ணுக்கு என்ன, நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஏறி நிச்சிங்களா கூட கொனையில் போய் உசிலிச்சிங்கன்னா கூட ஃபுல் அண்ட் அப்படியே சு ரவுண்ட் ஷேப் நீங்கள் சுற்றிங்கன்னா வச்சுக்கோங்களேன் எல்லாமே வீடு தான் இருக்கும் அந்த அளவுக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த பாலம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது அடிக்கு எல்லாம் ஒரு ஐம்பது அடிக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அந்த பாலம் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா வச்சுக்கோங்களேன் இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணுறதுதான் மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அப்படிலாம் போட்டிருக்க மாட்டாங்க. நேராக குறுக்க ஒரு ரோடு போயிட்டு இருக்கும். அதில் எதுனா எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னா நிறையா அந்த விபத்துகள் ஆக்சிடென்ட்டுகள்லாம் அந்த மாதிரி தவிர்க்கிறதுக்காக மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயம்னு சொல்லலாம், இவங்களும் அந்த பாராட்டக்கூடிய விஷயம் சொல்லலாம். ஆனால் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் எந்த ஒரு இது கிடையாதுங்க, அப்படி சும்மா டேமேஜும் கிடையாது. அந்த அளவுக்கு வண்டி கொஞ்சம் நாளாக சும்மா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் அந்த காங்கிரீட் காங்கிரீட் ரோடு தான், full and full concrete road தான். அது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கணக்கெடுக்கிற அந்த கருவிகள்லாம் வந்து இந்த பாலத்துக்கு அடியில் பொருத்தப்பட்டிருந்தது. அதாவது நான் அப்படி நோட் பண்ணிட்டு இருந்தேன், ஒரு வேளை ஏதோ சும்மா ஒரு ஒரு இது அப்படின்ட்டு நான் பார்த்துட்டு ஆனால் கரெக்டாக பார்க்கும்போது இதோட வண்டி பாருங்கள் வேகம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பாருங்கள், அதாவது நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நானும் அங்கே அசாத எட்டி பார்த்தேன். என்னடா தம்பி எட்டி பார்க்குற டிரைவர் கேட்டார், என்னன்னா அது மேலே காட்டுதே ஒரு வேளை செக் சும்மாவா இல்லை இது பொய் காமி பொய்யா அப்படின்னு கேட்டிருந்தேன். கேட்கும் போது தான் தம்பி அதெல்லாம் இல்லை கரெக்டாக தான் காமிக்குதே எங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. நானும் அதை பார்க்கும்போது சரி கரெக்டாக அங்கேயும் நாற்பத்தி ரெண்டு இங்கேயும் நாற்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு அதெல்லாம் கரெக்டாக வந்து அக்யூரேட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த கேமராலாம் கண்காணிச்சிட்டே இருக்குது. அந்த வண்டியெல்லாம் போகிறதும் சரி எவ்வளோ கிலோமீட்டர் போயிட்டுருக்கு, என்ன மிஸ்டேக், எப்படி யாரால் அப்படிங்கிறதுலாம். அப்புறம் ஏதோ ஒரு வண்டிங்க பழுது இல்லை சொல்கிறது ப்ராப்ளமாக தெரில. அந்த ரைட் சைடில் வந்து நிறையா வண்டிகள் நிச்சிட்டு இருந்தது. ஆனால் இந்த டோல்கேட்டு அது சொல்லி ஆகணும்ல, அதாவது நிறைய மக்கள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பார்த்தோன்னே கோவப்பட்டுருவாங்க, எங்கடா அந்த டோல்கேட்டே வரல, நீ சொன்ன இடமும் வரல, என்னடா அது வளர்றே அப்படின்ட்டு இருப்பாங்க. அந்த இடம் வந்து விட்டதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த டோல்கேட்டுக்கு அந்த அட்டை தான் அப்பால், இந்த டோல்கேட்டுக்கு அப்பால் அந்த ஏரியா நம்ம சந்திக்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து வாய் மேலே கை வைக்கப்பீங்களா இல்லை எது வைப்பீங்களா தெரியல, ஆனால் பட் வாயை பொழந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து எந்த டோல்கேட்டுக்கு அப்பால் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன் இந்த டோல்கேட்டு தான் இந்த சொல்கிறது பெங்களூருடைய அவுட்ரு டோல்கேட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்படியே கொஞ்சமாக இந்த நாங்கள் லெஃப்ட் சைடில் அப்படியே வண்டி ஓரம் எடுத்தாச்சு. ஏன்னா வச்சுக்கோங்களேன் பகலில் நாங்கள் ட்ராவல் பண்ண நினச்சுன்னா கண்டிப்பாக ட்ரா அந்த ஏரியாவை நமக்கு பகலில் பார்க்க முடியாது, நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நைட்டில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் அந்த நெரிசல், அதை பார்த்தீங்கன்னா போக்குவரத்து கொஞ்சம் நெரிசல் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால் கொஞ்சம் நாங்கள் அப்படியே நைட்லேயே ட்ராவல் பண்ணிடலாம் நினைக்கிறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இங்கே உள்ள டோல்கேட்டில் டூ வீலருக்கும் கண்டிப்பாக வந்து அப்போ கேஷ் வந்து செலுத்தணுங்க. ஆமாம், நாம் எப்படி நம்ம ஊரில் வந்து டோல்கேட்லாம் வந்து நாம் காசு கொடுக்குறதில்ல. ஆனால் பட்டு பெங்களூர் சிட்டிக்குள்ளே வந்து ஒரு நாலஞ்சு டோல்கேட்டில் நாலஞ்சு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதுக்கான டூ வீலருக்கான கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னென்னு அப்படி தெரியல. ஆனால் பட்டு வசூலிக்கிறது இங்கே அந்த நியாயமாக சரியா அப்படிங்கிறது நாம் நமக்கு தெரியாது. ஆனால் அங்கே உள்ள அந்த மக்கள் பீப்புள் தான் தெரியும். அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் அது கண்டிப்பாக அது வசூல் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றமாக அது கருதப்படும் நினைக்கிறேன். Electronic city straight road Hosur road நினைக்கிறது. கரெக்டாக அதை நம்ம ஒசூர் ரோடு தான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த அவ்வளோதாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டோல்கேட் தாண்டியாச்சு. இன்னும் அந்த ஏரியா வந்து சந்திக்க போகிறோம். என்னடா அந்த ஏரியா ஏரியான்னு ஆப்பெல்லாம் ஒன்று காத்துட்ருப்பாங்க. கடைசியாக இன்னும் பாருங்கள், இன்னும் ஒரு பத்து சின்ன பத்து நிமிஷமாக இருபது நிமிஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த ஏரியா நீங்கள் சந்திக்கிறதுக்கு. அப்போடைய அந்த ஏரியாவுடைய நியமும் அந்த ஒரு இடமும் உங்களுக்கு வந்து லைவாக சொல்லப்படும். அதில் நீங்கள் வந்து பாருங்கள், இந்த பாலம் பாருங்கள், செம்மையாக இருக்கு பாருங்கள். மேலே ஒரு பாலம், கீழே அடியில் ஒரு ட்ரீ, அது மரம். பார்க்கும்போது அந்த வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருந்தது. அது ஒரு ரெண்டு அடுக்கு பாலம் பாருங்கள், வேறு லெவலுங்க. இந்த பாலத்துக்கு கீழே தாங்க நம்ம அந்த ஏரியாவை நம்ம மிகப்பெரிய ஒரு ஏரியாவாக, அதாவது நீங்கள் வாயை பொளந்து பார்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு இருக்குன்னா அது இந்த ஏரியா தான், இந்த இடம் மட்டும்தான். இது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இது மிகப்பெரிய ஒரு ஏரியா, ஆனால் நான் சொல்ல மாட்டேன், நீங்கள்.